வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மொனராகலை மக்களுக்கு நிவாரணம். எல்ல வெல்லவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளருக்கு பிணை. நேபாளத்தில் பதற்றம், 1500 கைதிகள் தப்பியோட்டம். இனி விரிவான செய்திகள். செப்டம்பர் மாதத்துக்கான அஸ்வசும உதவித்தொகை நாளை மறுதினம் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படும் என நலம்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அதன்படி செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகள் மூலம் அஸ்வசும உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மொனராகலை மெதகம கொடிகமுவ பகுதியில் 8 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் நேற்றிரவு பெய்த காற்றுடன் கூடிய கடும் மழையின் போது மரங்கள் முறிந்து வீழ்ந்த நிலையில் வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் இழப்பீட்டுக்கான மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படுவதாக மொனராகலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. எல்ல வெல்லவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தை முறையாக பராமரிக்க தவறிய குற்றச்சாட்டில் அவர் இன்று கைது செய்யப்பட்டார். பின்னர் நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் அவரை 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையிலும் 80,000 ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் செல்ல பண்டாரவளை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாளத்தில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை தொடர்ந்து நேபாளத்தின் லலித்பூரில் பகுதியில் உள்ள நகு சிறையில் இருந்து சுமார் 1500 கைதிகள் தப்பி சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராஷ்டிரிய சுதந்திர கட்சியின் தலைவர் ரபி லமிச்சானே விடுவிக்கப்பட்டதை அடுத்து இவ்வாறு பெருமளவானோர் தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலவரத்தின் போது சிறைச்சாலையில் குறைந்தது 1500 கைதிகள் இருந்துள்ளனர். காவல்துறையினர் தமது பணியிடங்களை விட்டு சென்றதால் கைதிகள் தப்பி சென்றுள்ளதாக அந்நாட்டு ஊடகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.